Hi friends, welcome to simple vlog. நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, ரொம்ப சுலபமான முறையில் குயிக்காக செய்யக்கூடிய இன்ஸ்டன்ட் ரசம் தான் எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். ரசமே ஈஸியாக செய்யக்கூடிய வேலை தான். அதுவும் இந்தளவுக்கு குயிக்காக செய்யலாமா அப்படின்னு நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு இது ஈஸியான முறையில் இருக்கும். கண்டிப்பாக வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இந்த ரசத்தை வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு சேர்த்துருக்கிற பொருளும் இந்த ரசத்துக்கு புது சுவையை கொடுக்கும். அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னால் வீடியோவை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். குயிக்காக செய்யக்கூடிய இந்த ரசத்துக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு ஒரு டீஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்திக்கலாம். மிளகு ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்திக்கலாம். சீரகம் ஒரு டீஸ்பூனும் மிளகு அரை டீஸ்பூனும் சேர்த்திக்கணும். இதோட பத்து பல் பூண்டு சேர்த்திக்கலாம். சின்னதாக இஞ்சி சேர்த்திக்கலாம். ஒரு பச்சை மிளகாய் சேர்த்திக்கலாம். இதோட ரெண்டு தக்காளி கட் பண்ணி சேர்த்திக்கலாம். தக்காளியில் உள்ளே இருக்கிற இந்த தண்டு பகுதியை நீக்கிட்டு தக்காளி வந்து சேர்த்திக்கணும். எப்பயும் இப்படி தண்டு பகுதி எடுத்துட்டு சேர்த்திக்குங்க. ரெண்டு தக்காளி சேர்த்தியாச்சு. இதில் சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி வந்து தண்ணியில் அலசிட்டு சேர்த்திக்கலாம். இதோட கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்திக்கலாம். இதோட மல்லித்தழை கொஞ்சம் சேர்த்திக்கலாம். கல்லுப்பு கொஞ்சம் சேர்த்திக்கலாம். மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன் சேர்த்திக்கலாம். இதோட சின்ன வெங்காயம் ஒரு மூணு பீஸ் சேர்த்திக்கலாம். சின்ன வெங்காயம் கொஞ்சமாக சேர்த்தினாவே போதுமானது. இந்த ரசத்துக்கு தேவையான பொருளெல்லாம் சேர்த்தியாச்சு. இப்போ தண்ணி சேர்க்காம குறகுறப்பாக அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி குறகுறப்பாக அரைச்சி வச்சுக்க வேணும். இந்த ரசத்துக்கு வந்து புளி வந்து ஊற வைக்க தேவையில்லை. இதோடையே போட்டு அரைச்சி எடுத்துக்க வேண்டிதான். ஈஸியாக முடிஞ்சிடும். ஊற வச்சு கரைச்சி வடிகட்டிக்க தேவையில்லை. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஒரு தடவை ரசம் உங்களுக்கு ஈஸியாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் புது சுவையில் இருக்கும். கண்டிப்பாக இந்த ரச ரெசிபி வந்து வீடியோ பார்த்துட்டு கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இப்போ வந்து ரசம் தாளிக்கலாம். இப்போ அடுப்பில் கடாய் வச்சுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்திக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கடுகு அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். காஞ்ச மிளகாய் ரெண்டு கிள்ளி சேர்த்திக்கலாம். இதோட ஒரு இணுக்கு கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு எண்ணெயில் நல்லா பெரட்டி விட்டுட்டு இப்போது இதில் அரைச்ச விழுதை சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா வ வதக்கி விட்டுக்கலாம். தண்ணி வந்து சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்க்காம எண்ணெயில் ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிட்டு அப்புறமா தண்ணி இதுக்குள்ள வந்து சேர்த்திக்கணும். இந்த அரைச்ச விழுது வந்து வதக்கும் போது இதில் வந்து பெருங்காயம் வந்து ஒரு டீஸ்பூன் சேர்த்திக்கலாம். ஒரு நிமிஷம் நல்லா குக் பண்ணிக்கணும். பச்சை வாசம் போன மிட்டி தண்ணி இதில் வந்து சேர்த்திக்கணும். ஏன்னா நம்ம இந்த ரசம் வந்து கொதிக்க விட போகிறதில்ல, அதனால் பச்சை வாசம் கண்டிப்பாக போக வேணும். வதக்கிட்டு அப்புறமா தண்ணி சேர்க்க வேணும். இப்போது பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கியாச்சு ஒரு நிமிஷம். இப்போது இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்திக்கலாம். மிக்சி கழுவி தண்ணி சேர்த்திட்டு எந்த அளவுக்கு புளி சேர்த்திருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு புளிப்பு தன்மைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணி வந்து சேர்த்திக்கிங்க. இதில் சேர்த்திருக்கிற புளி, தக்காளி, மற்ற பொருள் எல்லாமே உங்களுக்கு எந்த அளவுக்கு ரசம் தேவையோ அந்த அளவுக்கு வந்து கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கங்க. இப்போது புளிப்பு தன்மைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணியெல்லாம் சேர்த்திட்டு உப்பெல்லாம் சரி பார்த்துக்குங்க. சரி பார்த்துட்டு நல்லா கலந்து விட்டு கொதிக்கக்கூடாது. கொதி வர ஸ்டேஜில் நுர வரும்ல, அந்த டைமில் நம்ம மல்லித்தழை தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ரசம் வந்து நல்லா உள்ளே கொதித்து நுர வந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மல்லித்தழை வந்து தூவி விட்டுக்கலாம். ஒரு சூப்பரான இன்ஸ்டன்ட் ரசம் வந்து ரெடி ஆயிடுச்சு. குயிக்கான முறையில் டக்குன்னு செய்யக்கூடிய இந்த ரசம் வந்து பேச்சுலர்ஸ்க்கெல்லாம் ஈஸியான முறையில் இருக்கும். வேலைக்கு செல்கிறவங்களுக்கும் இது ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருக்கும். எல்லாம் ஒன்றா சேர்த்தி இந்த மாதிரி அரைச்சி கண்டிப்பாக ஒரு தடவை இன்ஸ்டன்ட் ரசம் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ முழுமையாக பார்த்துட்டு இந்த மாதிரி ரசம் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள்.